துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
வாடா போடான்னு கூப்பிடுவ. அடாடா, ஏ பொண்டாட்டி, கூப்பிடுறி பொண்டாட்டி, ஒரே ஒரு வாட்டி கூப்பிட இப்ப.
இப்பெல்லாம் கூப்பிட முடியாது, அது கல்யாணத்துக்கு அப்புறம் கூப்பிடுறேன். இப்போ வேணாம் மாமா.
பாத்தியா, இப்ப நீ கூப்பிடலன்னா மற்றவங்களாம் கூப்பிடுவாங்க பாத்துக்க. இப்ப நீ கூப்பிடுறியா இல்ல ஐஷுவை கூப்பிட சொல்லவா?
டேய், உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதாடா? நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் மட்டும் தான்டா உன்னை வாடா போடான்னு கூப்பிடணும், வேற யாரும் அப்படி கூப்பிடக்கூடாதுடா மாமா.
அடியே பொண்டாட்டி, உனக்கு கோவம்லாம் வருமாடி? என்னடி புசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
ஐயோ மாமா, சாரி மாமா, நீங்க மறுபடியும் அவங்கள பத்தி பேசுனீங்களா, அத டக்குனு கோவம் வந்துருச்சு மாமா. சாரி சாரி மாமா.
என்னடி அந்நியன் மாதிரி மாத்தி மாத்தி பேசுற? ஐயோ என் பொண்டாட்டி, எனக்கு பயமா இருக்குடி.
மாமா போங்க, நீங்க சொன்னீங்கல்ல அதனால தான் சொன்னேன், போங்க.
சரி சரிடி செல்லக்குட்டி, நீ எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும். நீ மட்டும்தான் இனிமே நான் வாடா போடான்னு கூப்பிடுவேன், சரியா? வேற யாரும் கூப்பிட மாட்டாங்க, கூப்பிடவும் நான் விட மாட்டேன், சரியா?
ம் சரிங்க மாமா.
ம் சரி சரி சரி, விஷயத்துக்கு வாடி பொண்டாட்டி. அப்படியே பாதியிலே விட்டுட்டோம் பாரு. என்னை யாரும் வாடா போடான்னு கூப்பிடக்கூடாது, என்னை யாரும் தொட்டும் பேசக்கூடாது. அப்புறம் அடுத்து வேற என்னடி?
அடுத்து என்னன்னா, உங்ககிட்ட நான் மட்டும்தான் விளையாடணும், வேற யாரும் விளையாடக்கூடாது. உங்க ஷர்ட்டை பிடிச்சி விளையாடுறதுலாம் நான் மட்டும்தான் விளையாடணும், வேற யாரும் உங்க சட்டை கூட தொடக்கூடாது மாமா.
ஐயோ பொண்டாட்டி, இதெல்லாம் சொல்லும்போது செம்ம கிக்கா இருக்குடி. இப்போ வேற வீட்டில் யாரும் இல்லை. என்னடி கல்யாணம் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா என்ன? நம்ம இப்போவே?
மாமா போங்க, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? கெட்ட பையன் மாமா நீங்க, போங்க.
இல்லடி, எல்லாரும் நகை கடைக்கு போயிருக்காங்க. நகைலாம் எடுத்துட்டு வர எப்படியும் ராத்திரி ஆயிடும். நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம். எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? இந்த டைமை யூஸ்ஃபுல்லாக தான் ஆக்கலாம்ல. ப்ளீஸ் டி பொண்டாட்டி.
மாமா நீங்க போங்க, நீங்க ரொம்ப தப்பு தப்பா பேசுறீங்க, போங்க மாமா.
அடியே பொண்டாட்டி, தப்பு பண்றதுக்காக தாண்டி பேசுறது. ப்ளீஸ் டி.
வேணாம் மாமா, விளையாடாதீங்க, போங்க. உங்களுக்கு என்ன திடீர்னு இப்படியெல்லாம் தோணுது? போங்க மாமா.
நான் என்னடி பண்ண முடியும்? நீ தான் ஏதேதோ சொல்லி என் மூட மாத்திட்டேடி. என்னை யாரும் தொடக்கூடாது, நீ மட்டும்தான் தொடணுங்கிற. யாரும் என்கிட்ட விளையாடக்கூடாது, நீ மட்டும்தான் விளையாடணுங்கிற. வாடா போடான்லாம் சொல்ற. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு மாமா மூடு மாறலன்னா எப்படிடி? நானும் மனுஷன் தானடி. மூடு மாறிடுச்சுடி பொண்டாட்டி.
துடிக்க நெஞ்சில் கெட்டி மேளம் அடிக்க.
உந்தன் தூக்கம் என் மார்பில்.
கூந்தல் பூக்கள் உன் தோளில்.
நினைவினில் வந்து கலந்திடு, வீரல் படமெல்ல கனிந்திடு, உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு.
ஆசமச்சானே, உன் கூடத்தான் நான் இருப்பேன். உன் துணையாக நல்ல இணையாக என்றும் வாழ பிறந்தேனே.
லவ் யூடி பொண்டாட்டி. மாமா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எல்லாம். இப்போ சும்மா சொன்னேன், சரியா?
எனக்கு தெரியும் மாமா. என் மாமா எப்படின்னு எனக்கு தெரியாதா என்ன?
அதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும் போதாது. இப்போ நான் இன்னொன்றும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்க. ஐஷு வந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்டு தாண்டி. ஆனால் ஏன் ஐஷு பண்ணுற சுட்டித்தனத்துக்கெல்லாம் நான் அமைதியாக இருக்கேன்னா, அவளுக்கு யாருமே இல்லைடி. அவளுக்கு அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. அவள் தனியாக இருக்காடி.
என்ன மாமா, என்ன சொல்றீங்க? ஐஷா உங்களுக்கு யாருமே இல்லையா?
ஆமாம் பொண்டாட்டி. அவள் 10th standard படிக்கும்போதே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் ஸ்பாட்லேயே ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கடி.
என்ன மாமா, என்ன சொல்றீங்க?
ஆமாம், இது அரவிந்துக்கும் தெரியும். ஏன்னா அரவிந்தும் எங்கள் கூட தானே படித்தான், அவனுக்கு தெரியும். அப்போலேருந்து இவ கொஞ்சம் மென்டலாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாடி.
ஆமா மாமா, பின்ன இருக்காதா? அம்மா அப்பா இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டம் தானே மாமா. அவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும்?
கூட பிறந்தவங்களும் யாரும் கிடையாதுடி பொண்டாட்டி, அவள் மட்டும்தான். அவளுக்குன்னு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி சொந்தங்களும் கிடையாது. அது மட்டும் இல்லை, என்ன அவளுக்கு பேக்ரவுண்ட் கொஞ்சம் பெருசு. அதுக்காக தான் இருக்கிற கொஞ்சம் சொந்தக்காரங்களும் அவகிட்ட இருக்க சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் அவளை ஐஸ் வச்சு அதை இதை பேசி நைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது கொஞ்ச நாள் இவளுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஐயோ மாமா, எனக்கு இதெல்லாம் தெரியாது மாமா. ச்சே, அவங்க பாவம் இல்ல மாமா.
இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, கேட்டினா நீயே இன்னும் வருத்தப்படுவடி. அவ தனியா இருக்கான்ட்டு அவங்க ரிலேஷன்ல சில பேர் அவகிட்ட தப்பா நடந்துக்கவும் ட்ரை பண்ணியிருக்காங்கடி.
ஐயோ என்ன மாமா, என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவங்க பெரியப்பா பையன்னு ஒருத்தன், முறை என்ன வரும் தெரியும்ல, ஒன்றும் முறை, அவன் இவகிட்ட தப்பா பிஹேவ் பண்ணியிருக்கான்டி.
ஐயோ மாமா, கேட்கவே ரொம்ப கொடுமையா இருக்கு மாமா.
இதை அவ எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணான். அப்போ அவளை பார்க்கும்போது எங்களுக்கும் கஷ்டமாக இருந்தது. நான் தான் அவளுக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம், இனிமேல் நீ உனக்கு எதனா பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். அவளுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்ததுலேருந்து அவளுக்கு என்னமோ தெரியல, என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுலேருந்து தான் அவள் என்கிட்ட இப்படி சுட்டித்தனமாக விளையாடுறது எல்லாமே பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் அவளே வந்து என்கிட்ட லவ் ப்ரொப்போஸ் பண்ணான்.
நீங்க என்ன மாமா சொன்னீங்க?
எனக்கு அப்போல்லாம் யாரையும் பெருசாக பிடிக்காதுடி.
இவளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ன்றதுனால தான் இவளை நான் ஃப்ரெண்டாகவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி எனக்கு பொண்ணுங்க கிட்ட பேசுறதெல்லாம் அந்த அளவுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. இவளை நான் நல்ல ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்த்தேன். எனக்கு லவ்வெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு அவகிட்ட சொல்லிட்டேன்.
ஏன் மாமா, அவங்க ஏற்கனவே ரொம்ப வேதனையில இருந்திருப்பாங்க. நீங்களும் அவங்க லவ் அக்செப்ட் பண்ணலன்னா அவங்க இன்னும் வெக்ஸ் ஆயிருப்பாங்களே மாமா.
நீ சொன்னதான் நடந்தது. அவ ரொம்ப வெக்ஸ் ஆகி கொஞ்ச நாளைக்கு ஸ்கூலுக்கே வரல. அவ வீட்லயே இருந்திருக்கா. அவ வீட்டில் இருந்த அந்த சமயம்
என்ன மாமா, என்னாச்சு?
அது வந்து அந்த பொண்ணோட மாமான்னு ஒருத்தன் இருக்கான். அவன் அவளை தப்பா அப்யூஸ் பண்ணிட்டான்டி.
ஐயோ மாமா, என்ன மாமா, என்ன சொல்றீங்க?
ஆமாம், நாங்கள் என்னடா இவ ரொம்ப நாளாக ஸ்கூலுக்கு வரலையேன்னு நானும் அரவிந்தும் அவளை பார்க்கலான்னு தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ தான் இந்த இன்சிடெண்ட் நடந்தது. நாங்கள் அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் உள்ளே போயிருக்கோம். அவள் ரொம்ப மென்டலாக டிஸ்டர்ப் ஆயிருந்தா. நாங்கள் அந்த சமயமே அவங்க மாமனை பிடிச்சி போலீஸ்லலாம் பிடிச்சி கொடுத்துட்டோம். ஆனால் அதெல்லாம் பிடிச்சி கொடுத்தா மட்டும் என்ன பிரயோஜனம் சொல்லு? அவள் டிஸ்டர்ப் ஆனது டிஸ்டர்ப் ஆனது தானே. அவள் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாடி. அவளுக்கு எல்லாமே கஷ்டத்து மேலே கஷ்டமாக வந்ததுனால அவள் ரொம்ப மென்டலாக டிஸ்டர்ப் ஆயிட்டாடி.
மாமா எனக்கு தெரியாது மாமா. ச்சே, அவங்க எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா இப்போ எப்படி சுட்டித்தனமா பேசி சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க மாமா. இவ்வளோ கஷ்டத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு எவ்வளோ ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க மாமா அவங்க.
ஆமாண்டி, அவளுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் எந்த ஜென்ஸையுமே அவளுக்கு பிடிக்கல. அவள் பேசுகிற ஒரே ஆள் நான் மட்டும்தான். என்கிட்ட மட்டும்தான் வருவாளே, என்கிட்ட மட்டும்தான் விளையாடுவா. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மட்டும்தாண்டி பண்ணுவா. வேற எந்த ஜென்ஸையும் அவளுக்கு பிடிக்காது. இது அரவிந்துக்கும் தெரியும். எனக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்ததுடி. நம்ம அன்னைக்கு அவள் லவ் அக்செப்ட் பண்ணியிருக்கலாமோ, அப்படி அக்செப்ட் பண்ணியிருந்தா அவளுக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்காதோன்னு நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். ஆனாலும் எனக்கு அவள் மேலே லவ்ங்கிற ஒரு ஃபீல் என்றைக்குமே வந்ததே இல்லை. அதனால தான் நான் அவள் லவ்வை எப்போவுமே அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அப்புறம் நாள் போக்கில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாச்சு. அப்புறம் எங்கள் அப்பா தான் அவளை ஸ்டேட்ஸ்க்கு அனுப்பி படிக்க வைக்கலான்னுட்டு முடிவு பண்ணாங்க. அப்புறம் தான் அவள் ஸ்டேட்ஸ்க்கு போனான். என்னையும் அவ கூட தான் போக சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த சமயம்தான் அக்காவை பார்க்கலான்னு இங்கே வந்தேன்னா, இங்கே வந்தபோது தான் மேடமை பார்த்தேன். மேடமை பார்த்து தான் விழுந்துட்டேனே. அதுக்கப்புறம் எப்படி நான் ஸ்டேட்ஸ்க்கு போவேன் சொல்லு? அதான் போகலை. அவள் மட்டும்தான் ஸ்டேட்ஸ் போனால் படித்து முடித்தான். இதோ இப்போ தான் ரிட்டர்ன் ஆனான். ரிட்டர்ன் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் நடந்ததெல்லாம் நீ பார்த்தியே. அதனால தாண்டி அவள் எது பண்ணாலும் நான் அவகிட்ட கோவப்பட மாட்டேன். எப்பவுமே அவகிட்ட ஜாலியாகவே இருப்பேன்டி. இதை தான் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டடி பொண்டாட்டி.
மாமா சாரி மாமா, ரொம்ப ரொம்ப சாரி மாமா. நான் நினைச்சேன் நீங்க அவங்க கிட்ட இப்படி நடந்துக்கிறதுக்கு எதனா ஒரு ரீசன் இருக்கும்னு நினைச்சேன் மாமா. ஆனாலும் என் மனசு அவங்க உங்ககிட்ட விளையாடினோடனே ஏத்துக்கல மாமா. அதுதான் என்னை மன்னிச்சிடுங்க மாமா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க மாமா. நான் உங்களை அப்படி நினைச்சிருக்க கூடாதுல்ல, தப்பா ஒன்று உங்களை நினைச்சிருக்க கூடாதுல்ல மாமா. சாரி மாமா.
ஏய் ஏய் பொண்டாட்டி, உனக்கு தான் எதுவும் தெரியாதுல்ல. நீயும் என்ன பண்ணுவ? உன் இடத்துல எந்த பொண்ணா இருந்தாலும் இதை விட மோசமா பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா நீ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலையேடி. மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உன் வருத்தத்தை வெளிக்காட்டாம இருந்திருக்க. அதை நான் புரிஞ்சுக்கலன்னா எப்படிடி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இப்போ அவளை பத்தி சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். இனிமே நீ அவளை தப்பா நினைக்காத. நானும் அப்படி கிடையாதுடி பொண்டாட்டி, சரியா?
சரி மாமா, நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டேன் மாமா. நான் இப்போ உங்ககிட்ட சொன்னேன்ல, அதெல்லாம் நீங்கள் போய் அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க மாமா. அவங்க இப்போ போல எப்பவுமே உங்ககிட்ட விளையாடிட்டு ஜாலியாகவே இருக்கட்டும் மாமா. நான் இனிமேல் எதுவுமே நினைக்க மாட்டேன் மாமா. நீங்கள் அவங்கக்கிட்ட எதையும் சொல்லிக்காதீங்க ப்ளீஸ் மாமா.
<laughs> பொண்டாட்டி, நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்டி. நான் அதெல்லாம் போய் சொல்ல மாட்டேன். அவ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கட்டுமே. அவளுக்கு நல்லதா ஒரு பையனை பார்த்து அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கேன், நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க அப்பா அப்படிதான் பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஐஷுவா ஸ்டேட்ஸ்லேருந்து வர வச்சது. ஐஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. அவளும் இப்போ எங்க வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி தானே.
ஆமாம் மாமா, மாமா நினச்சது தான் கரெக்டு. அவங்களுக்கு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் மாமா. அவங்க லைஃப்பில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இனிமேலாவது எல்லாமே சந்தோஷமாக நடக்கணும் மாமா. அவங்க மனசை புரிஞ்சுக்கின ஒருத்தர் கண்டிப்பாக வருவாங்க மாமா.
ம், கண்டிப்பா. ஆனா ஐஷு என்ன சொல்றான்னா, எந்த பையனை பார்த்தாலும் சரி, அவன்கிட்ட எனக்கு நடந்த எல்லா இன்சிடென்ட்டும் சொல்லுவேன். சொன்னதுக்கு அப்புறம் அவன் ஓகேன்னு சொன்னா மட்டும்தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்னு ஒரு பெரிய கண்டிஷனை போட்டிருக்காடி அவ.
மாமா அவங்க செம்ம உஷாரு மாமா. கல்யாணம் வேணான்னு சொன்னா நீங்களா வருத்தப்படுவீங்கன்னு அவங்க இப்படி ஒரு கண்டிஷனை உங்ககிட்ட போட்டிருக்காங்க. அப்பதான் எந்த பையனும் வர மாட்டான்னு அவங்க நினைச்சிருக்காங்க மாமா.
என்னடி பொண்டாட்டி சொல்ற?
ஆமா மாமா, உங்களுக்கு புரியலையா? நீங்களும் மாமாவும் தான் அவங்கள நல்லபடியா பார்த்துட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட வந்து ஸ்ட்ரைட்டா சொல்ல முடியுமா எனக்கு கல்யாணம்லாம் வேணான்னு? அப்படி சொன்னா நீங்க தப்பா எடுத்துப்பீங்கல்ல. அதனாலதான் அவங்க உங்க மனசை வருத்தப்பட வைக்க கூடாதுன்றதுக்காக அவங்க இன்டைரக்டா இப்படி ஒரு கண்டிஷனை உங்ககிட்ட போட்டிருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்படி ஒன்றத்தை சொன்னா எந்த பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவான்?
ஆட ஆமால பொண்டாட்டி, இதை நானும் யோசிக்கல, அப்பாவும் யோசிக்கல. எவ்வளவு உஷார் பாரு அவ. அவளை இப்படியெல்லாம் விடக்கூடாது. அவ கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பையனை நான் கண்டிப்பா கூட்டிட்டு வருவேண்டி.
எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா. என் மாமா அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃபை அமைச்சு தருவீங்கன்னு எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு மாமா. என் செல்ல மாமா செய்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என் பொண்டாட்டி சொல்லிட்டா அப்ப நான் செய்யாம இருப்பேனாடி? கண்டிப்பா செஞ்சிருவேண்டி பொண்டாட்டி. அவளுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேண்டி தங்கம்.
என் மாமா பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. சரி மாமா, நீங்க போங்க. அவங்க மட்டும் தனியா இருப்பாங்கல்ல, நீங்க போங்க.
ம், போறேன்டி. இங்க கூட தான் என் பொண்டாட்டி தனியா இருக்கான். நான் என்னென்னமோ பிட்டு போட்டு பார்த்தேன், ஆனா ஒன்னுத்துக்கும் மசிய மாட்டாளே அவ.
மாமா போங்க, நீங்க முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க, போங்க. ஆயுஷ் மட்டும் தனியா இருப்பாங்கல்ல, நீங்க போய் முதல்ல அவங்கள பாருங்க, கிளம்புங்க.
என் பொண்டாட்டி, நீ என்னை எதுக்கு அனுப்புறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. சரிடி, ஆமா, இப்போ எதுவுமே பண்ண மாட்டேன் சரியா? ம், ஐஷு ஒன்றும் தனியாலாம் இல்லை, அக்காவை கூட தான் விட்டு வந்திருக்கேன். அதனால ஐஷு அக்கா கூட தான் இருப்பான். இங்கே என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை. என் பொண்டாட்டிக்கு உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் தான் இங்கேருந்தே நான் போவேன். சரி, நீ இப்போ கிளம்புறியா? நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து என் பொண்டாட்டியை கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிக்கணும்டி. நான் என் பொண்டாட்டியை நான் தானடி பார்த்துக்கணும். வா கிளம்பு, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
மாமா எனக்கு இப்ப ஜுரமே இல்லை மாமா. நீங்க தான் கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி எனக்கு ஃபீவர் இருக்கும்? அது காத்துல பறந்து போச்சு, அதனால இப்ப ஃபீவரே இல்லை. அதனால ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேணாம் மாமா.
அடி, நீ எதுக்கு வேணான்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதை என் கூட வந்துரு. வந்து ஒழுங்கா ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுக்க, அப்பதான் ஃபீவர் விடும். கல்யாணம் வேற வருதுடி, ப்ளீஸ் டி, வாடி பொண்டாட்டி.
மாமா நான் வரமாட்டேன் மாமா, எனக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேன். நான் டேப்லெட் போட்டேன் மாமா, அதுலயே சரியாயிடும். ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா, விட்டுடுங்க, எனக்கு ஊசியெல்லாம் வேணாம் மாமா.
என்னடி பொண்டாட்டி, சின்ன பிள்ளை மாதிரி ஊசிக்கெல்லாம் பயப்படுற? வாடி, மாமா இருக்கேன்ல, அதெல்லாம் வலிக்காது. வா, நான் வலிக்காம டாக்டர் போட சொல்றேன். வாடி பொண்டாட்டி, ப்ளீஸ் டி.
மாமா என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நான் சொன்னா நீங்க கேட்பீங்களா மாமா? மாமா இன்ஜெக்ஷன் வேணாம் மாமா. நான் டாக்டர் கிட்ட வந்தா அந்த ஆள் கண்டிப்பா இன்ஜெக்ஷன் போட்டுருவோம் மாமா. அது ரொம்ப வலிக்கும் மாமா. எனக்கு நீங்க டேப்லெட் வாங்கி கொடுங்க, நான் டேப்லெட் போட்டுட்டு இப்படியே படுத்துட்டு இருக்கேன். நாளைக்கெல்லாம் ஜுரம் சரியாயிடும் மாமா, ப்ளீஸ் மாமா.
அடியே பொண்டாட்டி, ஒரு ஊசிக்காடி இப்படி பயப்படுற? ஐயையோ, அப்ப நமக்கு ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் இதை வச்சு பண்ணிக்கலாம் போல இருக்கே. ரைட்டு, இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கே. சரி, இப்போ அதெல்லாம் வேண்டாம், நீ இப்போ ஒழுங்கா வர, இல்லை உன்னை தூக்கிட்டு போயிடுவேண்டி.
மாமா நல்ல மாமா இல்லை, வேணாம் மாமா.
ம், நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டா. டேய் கார்த்திக், இவ்வளோ தூக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பு. சார், கார்த்திக் சார், சார் இருக்கீங்களா? Karthik sir, madam.
Aishu, Aishu யாருன்னு பாருமா, யாரோ கூப்பிட்டுட்டு இருக்காங்க பாருமா. கார்த்திகா கொஞ்சம் யாருன்னு பாரு, இங்க பாப்பா வேற அழுதுட்டு இருக்கான். ஆ சரிங்கக்கா, நான் பாக்குறேன். ஹலோ, who are you? யார் வேணும் உங்களுக்கு? இப்படி வீடு திறந்திருந்தா நீட்டா உள்ள வந்துருவீங்களா?